Please subscribe Sadhguru Sai Creations.
நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, மேம் இந்த மெடிசன்லாம் சாப்பிட்டா நான் பத்தியம் இருக்கணுமா? இந்த பத்தியம் அப்படின்றது என்னென்னா, sadhguru sai creations viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். பொதுவாக நம்ம ஏதாவது மருந்துகள் எடுக்கிறோம், முக்கியமாக சித்த மருந்துகள் எடுக்கணும்னா பத்தியம் அப்படின்ற வார்த்தை ரொம்ப பிரபலமானது. பத்திய முறை அப்படின்றது இருக்குது. எந்த மருத்துவ முறையாக இருந்தாலும் பத்தியம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, மேம் இந்த மெடிசன்லாம் சாப்பிட்டா நான் பத்தியம் இருக்கணுமா? பத்தியம்னா என்னன்னே அவங்களுக்கு தெரியல. ஆனால் என்னென்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயம், அதை நம்மளால் ஃபாலோ பண்ணவே முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் எல்லாருக்குமே இருக்கும். இந்த பத்தியம் அப்படின்றது என்னென்னா, எந்த நோயாக இருந்தாலும் சரி, நமக்கு உடலுக்கு ஒத் நமக்கு ஒத்துக்காது. இந்த ஃபுட்டு சாப்பிட்டா இந்த நோய் அதிகரிக்கும், இல்லை இந்த ஃபுட்டு சாப்பிட்டா இந்த உணவை சாப்பிட்டால் நமக்கு உடலில் இன்னும் பல பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னா அதை நம்ம அவாய்ட் பண்ணுறது தான் பத்தியம்னு சொல்கிறோம். இப்போ எனக்கு வந்து ஃபீவர் கோல்டு இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கோல்டான ஐட்டம் சாப்பிட மாட்டேன், நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள் சாப்பிட மாட்டேன், இந்த மாதிரி உணவு முறைகள் எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறது நம்ம வழக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி தான் சித்த மருத்துவத்திலையும் பத்தியம் அப்படின்றது siddhargal அன்றைக்கே வகுத்து சொல்லியிருக்காங்க. இந்த பத்தியம் அப்படின்றது நோய்க்கான பத்தியம், மருந்துக்கான பத்தியம் அப்படின்னு இரண்டு வகையில் இருக்குது. ஒரு நோய் வந்துருச்சுன்னா அந்த நோய்க்கு என்னென்ன உணவுகள் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்றது இருக்குது. அடுத்தது ஒரு நோய்க்கான medicine நான் எடுக்கிறேன், சித்த மருந்துகள் நான் எடுத்துட்டு இருக்கிறேன்னா மருந்துக்கு என்னென்ன உணவுகளை எடுக்கக்கூடாது, என்னென்ன செயல்களை செய்யக்கூடாது அப்படின்றது இருக்கு. இதுதான் அந்த மருந்திற்கான பத்தியம். இந்த மாதிரி நம்ம பத்திய முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா நோயிலிருந்து மிக எளிமையாக விடுபடலாம். இன்றைக்கு மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனநிலை, மைண்ட் செட் என்ன இருக்குன்னா, ஏதாவது ஒரு ப்ராப்ளமாக டேப்லெட் முழுங்கினோமா ஒரு டூ த்ரீ ஹவர்ஸில் அதுலேருந்து நம்ம ரெக்கவரி ஆனோமா அப்படின்னு இருப்பாங்க. அந்த நீங்கள் சாப்பிட்ற அந்த மாத்திரையே, அந்த மெடிசனே நமக்கு உடலில் டாக்ஸினாக மாறி பல நோய்களை உண்டாக்குதுன்னு சொல்லலாம். இப்போது உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ஒரு கோல்டு இருக்குன்னா கோல்டுக்கான மாத்திரை போட்டுட்டு நாளைக்கே எனக்கு வந்து கோல்டு வந்து அரெஸ்ட் ஆயிடும். அப்போ அதில் உள்ளே இருக்கிற ப்ராப்ளம் லங்ஸில் இருக்கக்கூடிய அந்த சளியானது உடல்லையே தேங்கி வேறு ரூபத்தில் அது வந்து பிளட் பிளட் ஸ்ட்ரீம் மூலியமாகவோ இல்லை அது வந்து அதிகமான உஷ்ணமாகவோ மாறி வயிற்று பகுதியில் பிரச்சனையோ இல்லை மூட்டுக்கல்ல பிரச்சனையோ வந்து ஏற்படுத்தலாம். ஸோ அந்த பிரச்சனை உடலில் வந்து பல ரூபமாக மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு அதுக்கும் ஒரு ஒரு மெடிசனை நம்ம மாத்திரைகளை முழுங்கிக்கிட்டே இருப்போம்.
இப்போது இப் சித்த மருத்துவத்தை எடுக்கும்பொழுது பேசிக்காக எக்ஸ்பெக்டோரண்ட் அப்படின்ற medicine கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ லங்ஸில் இருக்கக்கூடிய சளி முழுவதுமாக வெளியில் வரணும்னா வெளியில் வந்து அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே கிளியர் ஆகணும். அதுக்கு சில குறிப்பிட்ட நாட்கள் எடுத்துக்கணும். சில உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இதுதான் நம்ம வந்து பத்தியம்னு ஜென்ரலாக சொல்கிறோம். சிலர் வந்து கேட்கும் போதே சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஆட்டோ இம்யூன் disease இருக்கிறவங்க வராங்களோ, இல்லை ஸ்கின் ப்ராப்ளம் லைக் விட்லிகோ, அதாவது வெண்புள்ளி இருக்கிறவங்க, சொரியாசிஸ், எக்ஸிமா மாதிரியான கண்டிஷனில் இருக்குது. இவங்க வந்தவுடனே மேம் இதெல்லாம் எனக்கு பல வருஷமாக இருக்குது, ஆனால் சித்தாக்கு நான் ஏன் போகலன்னா பத்தியம் இருக்க சொல்லிட்டாங்க. அப்படி என்னம்மா பத்தியம்? அதெல்லாம் எனக்கு தெரியாது, பத்தியம்னோடனே எது எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க போல இருக்குது, அதுக்காகவே நான் சித்தா எடுக்காமல் இருந்தேன்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதுதான் பத்திய முறை அப்படின்னா நிச்சயம் இதுதான். ஒரு சித்தா medicines நம்ம எடுக்கிறோம், ஒரு நோய் முழுவதும் cure ஆகணும், நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும்னா நிச்சயமாக சில உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். இதற்கு சித்தால வந்து சில சில பத்தியங்கள் இருக்குன்னு சொல்லலாம். இச்சா பத்தியம் இருக்குது, கடும் பத்தியம், புளி நீக்கி பத்தியம் இருங்க, உப்பு நீக்கி பத்தியம் இருங்க அப்படின்னு சிலர் சொல்லுவோம். இப்போது இச்சா பத்தியம் அப்படின்னா, இச்சை அப்படின்னா நம்ம ஆசைன்னு சொல்கிறோம். நம்ம விரும்பி செய்யக்கூடிய சில செயல்களோ இல்லை விரும்பி சாப்பிடக்கூடிய சில உணவுகளையோ நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இப்போ ஸ்கின் disease இருக்குன்னா நம்ம பொதுவாக சொல்லுவோம், நீங்கள் கத்திரிக்காய் சாப்பிடாதீங்க, நான்வெஜ் இல்லை சீ ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடாதீங்க, அதிகமாக புளிப்பு சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒரு சிலர் விரும்பி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. என்னென்னா ஸ்வீட் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை நான் சாப்பிட்டுக்கிட்டே நிறைய சாப்பிட்றது, புளிப்பாக இருக்கிற உணவுகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றது. இந்த மாதிரி நம்ம விரும்பி சாப்பிட்ற சில உணவு முறைகளை நம்ம அவாய்ட் பண்ணுறது தான் இச்சா பத்தியம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி இச்சா பத்தியத்தில் சேர்றது பெண் போகம் நீக்குதல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சில மருந்துகள் எடுக்கும்பொழுது குறிப்பிட்ட நாள் அளவுக்கு நம்ம வந்து செக்ஷுவல் கான்டாக்டில் இல்லாமல் இருக்கிறது அந்த நோயை மிக விரைவில் குணமாக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இச்சா பத்தியம் அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி புளி நீக்கி பத்தியம் இருத்தல் அப்படின்னா சில நோய்களுக்கு, பெரும்பாலும் நோய்களுக்கு இன்னைக்கு புளி நம்ம அதிகமாக சேர்த்துக்கிறது தான் காரணமாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த புளியை நம்ம வந்து ரொம்ப சுண்டை வச்சு குழம்பா சாப்பிட்றது, இல்லை புளி உணவில் நிறைய சேர்த்து நிறைய ப பதார்த்தங்களை செஞ்சு அதை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம்னா ரத்தத்திலும் சரி நம்ம ஜாயின்ஸ்லையும் நிறைய பெயின், அதாவது வலிகளை வந்து வாதத்தை அதிகரிக்கக்கூடியது. அதனால் புளி நீக்கி பத்தியம் சில நோய்களுக்கு சித்த மருத்துவத்தில் இருக்குது. அதே மாதிரி உப்பில்லா பத்தியம். இப்போ எந்தெந்த நோய்க்கெல்லாம் நம்ம வந்து உப்பு சேர்க்காம சாப்பிடணும், நம்ம சொன்ன மாதிரி ரொம்ப நமக்கு வந்து அல்சர் இருக்கா, இல்லை நீண்ட நாட்களாக ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது, ரொம்ப அதிகமாக இச்சிங் எக்ஸிமா இருக்குது, இந்த கண்டிஷனுக்கெலாம் நம்ம உப்பு இல்லாமல் சாப்பிட்டுட்டு வரணும். அதே மாதிரி சிறுநீரகம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கல்லீரல் பிரச்சனைகள் இருக்குது, இது இரண்டிற்குமே நம்ம என்ன பண்ணணும்னா உப்பு இல்லாமல் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரணும். ஸோ குறிப்பிட்ட நாளளவு அந்த மருந்து எடுத்துக்கக்கூடிய அந்த டியூரேஷனுக்கு நம்ம உப்பு சேர்க்காமல் சாப்பிடணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்வோம்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, அதாவது உப்பை வறுத்து சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா முருங்கை இலையோட உப்பு கல் உப்பை சேர்த்து வறுத்து கொஞ்சமாக சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நோய்க்கு ஏற்ற மாதிரி எந் எந்த மாதிரியான நமக்கு முன்னேற்றம் இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி உப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பத்திய முறைகள் இருக்குது. அடுத்தது மருந்திற்கான பத்தியம் அப்படின்னா சில மருந்துகள் எடுக்கும்பொழுது அதற்கு எதிர்விளைவுகளை, அதாவது டாக்ஸின்ஸை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியதோ நமக்கு வந்து அலர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது மாதிரி சில உணவுகளை நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். இப்போது உதாரணத்துக்கு நம்ம வந்து தோல் நோய்க்கான மருந்துகள் கொடுத்துட்ருக்குறோம். இதில் வந்து சிவனார் வேம்பு சேர்ந்த மருந்து கொடுக்குறோம் அப்படின்னா இதில் முக்கியமாக அகத்திக்கீரை சாப்பிடாதீங்க, பாவக்காயை சேர்த்துக்காதீங்க அப்படின்னு சொல்லுவோம். அதிகமான கசப்போ இல்லை பாவக்காயோ இல்லை மஞ்சள் பூசணி சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே அந்த மருந்தை வந்து செயலிழக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி சில மருந்துகள் எடுக்கும் பொழுது நீங்கள் நிச்சயமாக மது, அதாவது ஆல்கஹால் எடுக்கக்கூடாது, ஸ்மோக்கிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம். நான்வெஜ்ஜில் சில ஐட்டம்ஸ் எடுக்காதீங்கன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த அசைவ உணவை எப்போயெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும், எந்த மருந்துக்கெல்லாம் அவாய்ட் பண்ணணும், சில கற்ப மருந்துகள் இருக்குது. சில கற்ப மருந்துகள் எடுக்கும்பொழுது அப்போது நம்ம வந்து என்ன செய்யும், நான்வெஜ் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாதுன்னு சிலர் சொல்லுவாங்க. அது குறிப்பிட்ட நாளளவு சிலருக்கு குறிப்பிட்ட அந்த நான்வெஜ் ஐட்டம், சிக்கன்னா சிக்கன் எடுக்க வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு இந்த மட்டன் எடுக்காமல் இருங்க, கொஞ்ச நாளைக்கு முட்டை சாப்பிடாம இருங்க. ஸோ அந்த மருந்து எடுக்கிற வரைக்கும் இந்த மாதிரி சில உணவுகளை நம்ம அவாய்ட் பண்ணுறது மருந்திற்கான பத்தியம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே இருக்க வேண்டிய ஒரு தெளிவான ஒரு விஷயம் என்னென்னா, எந்த அளவுக்கு நம்ம மருந்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு உணவு முறைகள் டயட் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப அவசியம். நிறைய பேர் வந்து கேட்பாங்க, மேம் நான் ரெண்டு நாளாக medicine சாப்பிட்றேன், மூணு நாளாக நான் வந்து medicine சாப்பிட்றேன், எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியணும், உடனே எனக்கு பெயின் நிற்கணும்னா அப்படி செய்யாது. நம்ம medicine சித்தா மருந்துகள் எடுக்கும்பொழுது ஃபஸ்ட்டு அப்சார்ப்ஷன் நடக்கணும். ஏழு உடல் தாதுக்களில் அது போய் அந்த மருந்து சேரணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உடல் தாதுக்கள்லையும் போய் சேர்ந்து குறிப்பிட்டு ஒரு மருந்து எடுக்கிறோன்னா குறைந்தபட்சம் ஐந்துலேருந்து ஏழு நாட்கள் ஆகும். அதோட ரியாக்ஷன் பாடியில் தெரிஞ்சு கம்ப்ளீட்டாக அதுலேருந்து நம்ம cure ஆகிறதுக்கு பத்து நாட்களாச்சு குறைந்தது எடுத்துக்கும். ஸோ அந்த அளவுக்கு பொறுமையாக நம்ம சித்தா medicines எடுத்துட்டு இந்த உணவு முறைகளையும் நிச்சயமாக நம்ம ஃபாலோ பண்ணோம்னா ஒரு நோய் முழுவதுமாக, அதாவது வேரிலிருந்து அந்த நோயை நம்ம எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக சித்த மருந்துகள் நிறைய நோய்களுக்கு இன்றைக்கி வந்து கேன்சர்லேருந்து ஆட்டோஇம்யூன் disease லேருந்து தீர்க்க முடியாத பல நோய்களுக்கு சித்த மருத்துவத்தில் மருந்துகள் இருக்குது. அந்த மருந்துகளை நம்ம வந்து சரியான நேரத்தில் சரியான மருத்துவர் ஆலோசனைப்படி நம்ம இந்த டயட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நிச்சயம் பல நோய்கள்லேருந்து விடுபடலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மேம் சித்தால பத்தியமாக பயமாக இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பத்தியம்னா ஒன்றுமே இல்லை, நம்ம ரொட்டீனாக ஃபாலோ பண்ணக்கூடிய சில டயட்ஸ் தான். அந்த டயட்டில் எது எதெல்லாம் நமக்கு ஒத்துக்காதோ, எதெல்லாம் நமக்கு தேவையில்லையோ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம மெடிசனை எடுத்து ஆரோக்கியமாக வாழக்கூடிய முறைகள் தான் பத்திய முறை அப்படின்னு சொல்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பத்திய முறை பற்றிய அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடையளிக்கக்கூடியதாக இருந்திருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.